ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரீன் பார்க் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இவங்க தான் வந்துட்டு இந்த ஜாபை ஆஃபர் பண்ணுறாங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine five seven eight two one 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 one, அதாவது ஃபைவ் ஒன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, nine five seven eight two double three double three three. ஓகேங்களா? ஸோ அஞ்சு மூணு வரணும். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு வேக்கண்ட் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி நடக்குது. டைரக்ட் இன்டர்வியூ தான். காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நடக்குது. டைரெக்டாக போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரிக்கு கேட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா சப்ஜெக்ட்ஸுமே கவர் ஆகுது. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, social science கேட்டிருக்காங்க. பிஜி வித் பிஎட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சிக்கு செகண்டரிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி Tamil, English, maths, science, social கேட்டிருக்காங்க. யூஜி வித் அப்படின்னு சொல்லி பிஎட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மிடில்க்கும் ப்ரைமரிக்கும் கேட்டிருக்காங்க. ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்குமே வேக்கண்ட் இருக்குது. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, social science, computer science, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி அப்படின்னு எல்லா சப்ஜெக்ட்ஸுமே ஆல்மோஸ்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூஜி அப்படி இல்லைன்னா பிஜி என்ன வேணாலும் முடிச்சிருக்கலாம். பிஎட் இருக்கணும். ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிடிக்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ எடிட்டர் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டரில் நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அட்ராக்டிவ் சேலரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. கிரீன் பார்க், அதாவது G R E E N P A R K I N S okay at Gmail dot com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களால் டைரக்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல அப்படின்னா மறக்காமல் ரெசியூமை சென்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல்லேருந்தே உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.